ஹாய் காய்ஸ், ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து வழக்கமாக வேலைக்கு வரும்போது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புக்ஸோட சம்மரிஸை கேட்குறது வழக்கம். ஸோ என்னால் இருந்து புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் வழக்கமாக ஒரு புக்ஸோட சம்மரிஸை கேட்பேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நம்மளை பிளான் பண்ண விட்டால் ஓகே, நாளைக்கு நாளைக்கு அல்லது அடுத்த மாதம் அல்லது அடுத்த வருஷத்துக்கு பிளான் பண்ணுறோம்டா செம்மையாக பிளான் பண்ணுவோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் அடுத்த வருஷம் என்னென்ன செய்ய போகிறேன், ஈவன் ஏன் அடுத்த வருஷத்துக்கு போ நாளைக்கு சொல்லுவோமே, ஓகே நான் நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எழும்புறேன், ஒர்க்கை செம்மையாக செய்கிறேன், ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், நைட்டுக்கு வந்து என்ன சொல்கிறது, மூவிஸ் எல்லாம் பார்க்காம ஏதாவது ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், இப்படியெல்லாம் நம்ம பிளான் பண்ணுவோம். ஆனால் இதே மூளை இவ்வளோ மோட்டிவேட்டடாக வந்து நமக்கு சொல்லும். ஆனால் அதே விஷயத்தை பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம எழும்பணும்னு சொல்லி யோசிக்கும்போது அதே மூளை தான் சொல்லும், என்னத்தை எழும்புறது அஞ்சு மணிக்கு, கொஞ்சம் நேரம் நீ தூங்கு, நாளைக்கு செய்யலாம். இந்த ஹெல்த்தியாக சாப்பிட போனால் பக்கத்தில் ஒருத்தன் பர்கரை வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பான். அவனை பார்க்கும்போது ஓகே என்னத்தை இன்றைக்கு ஒரு நாள் தானே நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும். இப்படி நம்மளோட மூளை வந்து எவ்வளோவுக்கு நம்மளை இது செய்யுதுன்னு சொல்லி பார்த்தீங்களா? மேலே ஒரு பேர்டு வந்துட்டு காய்ஸ், இந்த அந்த நிற்கிறான். அவன் என்னோடய மண்டையை கொத்துறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஸோ நான் எழும்புறேன்.